அன்பார்ந்த Valampuri யூடியூப் சேனல் நண்பர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் ஜெகதீஷ் பேசுகிறேன். இன்றைக்கி நாம் என்ன பதிவை பார்க்க போகிறோம் அப்படின்றதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் இவங்களுக்கும் இந்த சேனலை பற்றி சொல்லுங்கள். நான் போடுகிற ஆன்மீக தகவல்களை தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. உங்களுக்கு தெரிஞ்ச ஏதானும் ஆன்மீக தகவல்கள் இருந்தாலும் அதை நீங்கள் தாராளமாக கமெண்ட்டில் சொல்லலாம். கமெண்ட்ஸ் பார்த்துட்டு எனக்கு ரொம்ப விருப்பமாக இருந்த ஒரு டாப்பிக்கை கூட நான் வந்து மறுபடியும் வீடியோவாக போடுறேன். ஸோ கமெண்ட்ஸ் வந்து நான் என்றைக்குமே வந்து வரவேற்கிறேன். உங்களுடைய கமெண்ட்ஸை தயவு செஞ்சு போடுங்க. இதில் இந்த வீடியோவில் நிறை குறைகள் இருந்தாலும் தொடர்ந்து கமெண்ட்டில் போடுங்க. இன்றைக்கி நாம் என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, குலதெய்வத்துடைய வழிபாடு முறையும் அதனுடைய பலன்களும் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தனென்று சொல்ல கலங்கிடுமே, செந்தில் நகர் சேவகா என்று திருநீர் அணிவோருக்கு மேவ வாராதே வினை. திருச்சிற்றம்பலம். இன்னைக்கு நாம பார்க்க போற தலைப்பு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, குலதெய்வ வழிபாடு, அதனுடைய முறையும் அதற்கான பலன்களையும் தான் நம்ம பார்க்க போறோம். பொதுவாக நம்ம அத்தனை பேருக்குமே வந்து இந்த ஆன்மீக சம்பந்தப்பட்ட பிரியர்கள் அத்தனை பேருக்கும் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு தெய்வத்தின் மீது வந்து ஈர்ப்பு இருக்கும். சிலருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிவபெருமான் மீது ஈர்ப்பு இருக்கும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா அம்பிகை மீது ஈர்ப்பு இருக்கும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா முருகர் மீது ஈர்ப்பு இருக்கும். சிலருக்கு பெருமாள் மீது ஈர்ப்பு இருக்கும். இப்படி ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு தெய்வத்தின் மீது ஈர்ப்பு இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அவங்களுக்கு பிடிச்ச தெய்வம், அதாவது அவங்களுக்கு இஷ்ட தெய்வம் அப்படின்னு சொல்லுவாங்க இதை. அதாவது இஷ்ட தெய்வம் என்பது நமக்கு பிடித்த ஒரு தெய்வம், நம்ம வந்து இந்த தெய்வத்தை வணங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு சில பேருக்கு விருப்பப்பட்டு பண்ணக்கூடிய தெய்வம் தான் வந்து இஷ்ட தெய்வம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் குல தெய்வம் அப்படின்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளால வந்து இஷ்டப்பட்டு நம்ம வைக்க முடியாது. காரணம், நம்முடைய முன்னோர்கள், அதாவது நம்மளுடைய குலத்திற்கு நம்முடைய முன்னோர்கள் அதாவது 3 தலைமுறையோ 4 தலைமுறைக்கோ முன்னாடி இருந்த நம்மளுடைய முன்னோர்கள் முன்னவர்கள் அவங்க ஒரு தெய்வத்தை தீர்மானிச்சு இதுதான் நம்மளுடைய குலம் தழைப்பதற்கு ஏற்ற தெய்வம் அப்படின்னு சொல்லி நிர்மாணம் பண்ணியிருப்பாங்க. அதை தான் வந்து குலதெய்வம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி வணங்கப்பட்ட தெய்வம் தான் குலதெய்வம். அந்த குலதெய்வம் வந்து நம்மளுடைய குலத்தை தழைக்க வைக்கும் என்ற நம்பிக்கையும் அவர்களுக்கு இருந்திருக்கிறது. அப்படி குலதெய்வம் அப்படின்ற அந்த தெய்வத்தை நாம எப்படி வழிபாடு செய்யணும், எப்படி நாம கண்டறியணும், அதனால ஏற்படுகின்ற பலன்கள் என்ன, வழிபடாமல் விட்டால் என்னென்ன பின்விளைவுகள் அப்படின்றதெல்லாம் வந்து நம்ம ஒவ்வொன்றா பார்க்க போகிறோம். இதில் முதல்ல நம்ம வந்து குலதெய்வத்தை வந்து நாம் எப்படி கண்டறிவது அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போம். நாம் இப்போ நமக்கு வந்து குலதெய்வம் தெரிஞ்சிருச்சு அப்படின்னா அதில் எந்த விதமான பிரச்சனையும் தொடர்ந்து நம்ம குலதெய்வ வழிபாடை பண்ணுவோம். இல்லை நமக்கு குலதெய்வம் தெரியலை, சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஒரு ஊரில் வந்து வேற ஒரு ஊருக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிருப்பாங்க. இல்லை அவங்க வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே வந்து வீட்டில் ஏதாகிலும் பிரச்சனைகள் ஏற்பட்டு அவங்க அந்த வீட்டை விட்டோ ஊரை விட்டோ வெளியே வந்திருப்பாங்க. அதனால் வந்து அவங்க அந்த வழிபாடு முறைகளையும் மறந்துருப்பாங்க. அப்படிப்பட்ட ஆட்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா குலதெய்வம்ன்றது எங்கே இருக்குது எதா இருக்குது அப்படின்றது தெரியாது. அவர்களுடைய சந்ததியினருக்கு, அவர்களுடைய பிள்ளைகளுக்கு இந்த குலதெய்வம் என்பது தெரியாமலே இருக்கும். அப்படி இருக்கிற பட்சத்தில் முதல்ல நாம் நம்மளுடைய முன்னோர்கள் யாராவது பெரியவர்கள் யாராவது ஒரு தலைமுறை சார்ந்தவரோ இல்லை இரண்டு தலைமுறைக்கு முன்னாடி இருந்தவரோ இப்பொழுது அவர்கள் இருந்திருந்தால், இப்பொழுது அவர்கள் நல்லபடியாக ஆரோக்கியமாக இருந்திருந்தால் அவர்களிடத்தில் நம்ம வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நம்மளுடைய குலதெய்வம் எது, நம்மளுடைய குடும்பம் வணங்கிய குலதெய்வம் எது அப்படின்னு நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அப்படி யாரும் இல்லை, அப்படி நமக்கு வந்து சொல்றவங்க யாரும் இல்லை அப்படின்னு சொன்னால் அவங்க வந்து நாம் என்ன பண்ணணும் அப்படின்றத நான் சொல்கிறேன். இப்போ நமக்கு வந்து ஒரு குலதெய்வம் நமக்கு தெரியலை அப்படின்னா நாம் என்ன செய்யணும் அப்படின்னா, நம்மளுடைய வீடுகளில் ஒரு 48 நாள் மிகுந்த சிரத்தையோட 48 நாள் ஒரு அகல் தீபம், அந்த அகல் தீபத்தில் பசு நெய்யை ஊற்றி விடியற் காலையில் சூரிய உதயத்திற்கு முன்பாக, அதாவது 6 மணிக்கு முன்பாகவே, 5:30 மணி இருக்கலாம், இல்லை 5 மணி இருக்கலாம், 4:30 மணி இருக்கலாம், எப்படியோ, ஆனால் சூரிய உதயத்திற்கு முன்பாகவே நாம் வந்து விளக்கை ஏற்றி 48 நாள் தொடர்ந்து எனக்கு அந்த விளக்கினிடம் நாம் பிரார்த்தனை செய்ய வேண்டும். இது போல எனக்கு என்னுடைய குலதெய்வம் தெரியலை, நீ தான் எனக்கு கண்டுபிடிச்சு சொல்லணும், எனக்கு தெரியப்படுத்தணும். அதை நீங்கள் எந்த சூட்சும வடிவில் எனக்கு தெரியப்படுத்துவியோ அப்படி தெரியப்படுத்தணும். அதாவது சில பேருக்கு வந்து கனவுல வரும், சில பேருக்கு யார் மூலியமாவது தெரியப்படுத்துவார்கள், சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா குலதெய்வம் என்பது சில உயிரினங்கள் மூலமாக, சில பட்சிகள் மூலமாக தெரியப்படுத்துவாங்க. அதாவது உதாரணத்திற்கு நம் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா பல்லி சத்தம் இடும், அப்படி இல்லைன்னா காகம் சத்தம் இடும், இல்லை வந்து வேற ஏதாவது உயிரினங்கள் சத்தமிடும். அந்த மாதிரி சத்தமிடும்போது நமக்கு குலதெய்வத்தை அது காமிச்சு கொடுக்கும். 48 நாட்கள் தொடர்ந்து நாம் பூஜை செய்ய வேண்டும். அந்த விளக்கிற்கு பூஜை செய்ய வேண்டும். விளக்கு ஏற்றி அந்த விளக்கு கிட்ட பிரார்த்தனை செய்தோம் நமக்கு 48 நாட்களுக்குள்ளே கண்டிப்பாக நமக்கு அந்த குலதெய்வம் எந்த குலதெய்வம் அப்படின்றது நமக்கு தெரியப்படுத்துவாங்க. இது உண்மை.
இதை எப்படி செய்யணும் அப்படின்னா, பொதுவாக நான் முன்னாடி போட்ட ஒரு பதிவிலே போட்டிருக்கேன். இந்த விளக்கு ஏற்றுவது அப்படின்றதே சுமங்கலி பெண்கள் செய்தால் சிறப்பு. இப்போ நம்மளுடைய வீட்டில் நம்மளுடைய மனைவி இருக்கிறாங்க, இல்லை நம்மளுடைய அம்மா இருக்காங்க, இல்லை நம்மளுடைய குழந்தைகள், பெரிய மனுஷியாகாத குழந்தைகள் இருக்காங்க. இவங்க கண்டிப்பாக அதை செய்யலாம். பெண்கள் முதல் முன்னுரிமை பெண்கள் செய்வது சிறப்பு, சால சிறந்தது. அப்படி பெண்கள் செய்தால் அவர்களுடைய கனவுலையோ இல்லை நம்மளுடைய கனவுலையோ குலதெய்வம் நமக்கு கண்டிப்பாக தெரியப்படுத்தும், இந்த குலதெய்வம் அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தும். சரி, இப்போ அந்த 48 நாட்கள் நாம சுத்தமாக, அதாவது சுத்தமாக அப்படின்னும் போது நான் புரிந்து கொள்ள வேண்டும், எந்த விதமான அசைவ உணவு நம்ம எடுத்துக்க கூடாது. வெறுமனே நம்ம விளக்கு ஏற்றி அவருக்கு சாமி கும்பிட்டுட்டு அசைவ உணவை தவிர்த்துட்டு சைவ உணவாக எடுத்துக்கொள்வது நல்லது, சால சிறந்தது. குளித்து விட்டு தான் இதை நம்ம இந்த பூஜையை செய்யணும். அப்படி இருக்கும்போது நமக்கு 48 நாட்களுக்குள் கண்டிப்பாக நமக்கு குலதெய்வத்தினுடைய அருள் நிச்சயமாக கிடைக்கும். அவங்க அந்த குலதெய்வத்தினுடைய அருள் தெரிந்து நம்மளுடைய கனவுலையோ அல்லது யார் மூலியமாவோ தெரியப்படுத்துவாங்க. இது குலதெய்வத்தை கண்டறிவதற்குண்டான முறை. இப்போ குலதெய்வத்தை வழிபடுவது அப்படின்றத பார்க்க, இப்போ நமக்கு குலதெய்வம் தெரிஞ்சு போச்சு. இப்போ குலதெய்வம் தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்க, ஒரு பேச்சுக்கு சொல்ல, குலதெய்வம் நமக்கு தெரிஞ்சிருச்சு, இந்த குலதெய்வம் தான் அப்படின்றது தெரிஞ்சு போச்சு அப்படின்னும் பொழுது அந்த குலதெய்வத்தை நாம எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, தினமும் காலையில நம்ம எந்திரிக்கிறோம்ல, நம்மளுடைய படுக்கை அறையிலேருந்து நம்ம அந்த நாளை பொழுது தொடங்கும் பொழுது தினமும் எந்திரிக்கும் போது ஒரு சில பழக்க வழக்கங்களை நாம் மேற்கொள்ளணும். அப்படி இருந்தால் தான் அது நல்லது. அதற்கு நான் ஒரு பதிவை நான் அதுக்கப்புறமா போடுறேன், என்னென்ன செய்யணும் அப்படின்ட்டு. முதல்ல நம்மளுடைய உள்ளங்கையை பார்க்கணும். உள்ளங்கையில மகாலட்சுமி குடியிருப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த உள்ளங்கையை நம்ம பார்க்கணும். அந்த உள்ளங்கையை பார்க்கும் பொழுது நாம வேண்டிக்கணும், இன்றைய நாள் பொழுது நல்லபடியாக போகணும், எந்த விதமான ஒரு நெகட்டிவான ஒரு விஷயங்களை நம்ம கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம பிரார்த்தனை செஞ்சுக்கணும். அடுத்ததாக இந்த இடத்துல நம்ம குலதெய்வத்தை வேண்டிக்கணும். நமக்கு ஏதாவது ஒரு குலதெய்வம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒரு உதாரணத்துக்கு நமக்கு கருமாரியம்மன் குலதெய்வம், முனீஸ்வரன் குலதெய்வம் அப்படின்னும் பொழுது இந்த முனீஸ்வரனையும் நம்ம வேண்டிக்கணும், கருமாரியம்மனை நம்ம வேண்டிக்கணும். வேண்டிக்கிட்டு நம்ம அந்த நாள் பொழுதை தொடங்கணும். அந்த உள்ளங்கையை பார்க்கும் பொழுது மகாலட்சுமியுடைய கண் கடாட்சமும் கிடைக்குது, குலதெய்வத்தினுடைய கடாட்சமும் கிடைக்குது. சரி, இது தினமும் நாம காலையில எழுந்த உடனே பண்ண வேண்டியது. பூஜை அறையில போகும்போது விளக்கு ஏற்றும் பொழுது எல்லாரும் நல்லா தெரிஞ்சுக்கங்க, எந்த ஒரு இடத்துலையுமே நீங்க விளக்கு ஏற்றும் பொழுது, அது கோவிலாக இருக்கட்டும் இல்லை வீடுகளாகட்டும், முதல்ல நம்ம குலதெய்வத்தை நினைச்சுதான் நம்ம விளக்கு ஏற்றணும்.
குலதெய்வத்தை நினச்சி தான் நம்ம விளக்கு ஏற்றணும். குலதெய்வத்தை நினச்சிக்கிட்டு விளக்கு ஏற்ற ஆரம்பிக்கிறோம், ரொம்ப சிறந்தது. இது வீடுகளில் தினமும் நாம் செய்ய வேண்டிய விஷயம். சரி, மாதத்திற்கு ஒரு முறை அல்லது வாரத்திற்கு ஒரு முறை நாம் குலதெய்வம், இப்போ உதாரணத்திற்கு சொல்ல, இப்போ நம்ம சென்னையில் இருக்கிறோம் அப்படின்னா நமக்கு அருகிலே இருக்கிற ஒரு இடம், இப்போ தேவி கருமாரியம்மன் ஆலயம் இருக்குது திருவேற்காடு, காமாட்சி அம்மன் ஆலயம் இருக்குது மாங்காடு, இவங்கெல்லாம் நமக்கு குலதெய்வம் அப்படின்னா வாரத்திற்கு ஒரு முறை நாம் சென்று வரலாம். சிறப்பு. நிறைய பெண்கள் வந்து வாரத்திற்கு ஒரு முறை கூட செய்வாங்க. சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா கற்பகாம்பாள், மயிலை கற்பகாம்பாள் வந்து ரொம்ப விருப்பமாக இருக்கும். அவங்க வாரத்துக்கு ஒரு முறை போயிட்டு வருவாங்க. முண்டகன்னியம்மன் கோயிலுக்கு வாரத்துக்கு ஒரு முறை போயிட்டு வருவாங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பானது அப்படின்னு சொல்லலாம். மாதத்திற்கு ஒரு முறை, இந்த மாதத்திற்கு ஒரு முறை அப்படின்றது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒன்று பெளர்ணமி தினத்தில் வழிபட்டால் சிறந்தது, இல்லைன்னா அமாவாசை தினத்தில் வழிபட்டால் சிறந்தது. இந்த ரெண்டு நாட்கள்லையுமே வந்து நம்ம குலதெய்வத்துக்கு வழிபாடு செய்யலாம். ரொம்ப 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 விசேஷம்னு பார்த்தீங்க அப்படின்னா பெளர்ணமி தினத்தில் குலதெய்வத்தை வழிபடுறது ரொம்ப சிறப்பு. உங்களுடைய வாழ்க்கையில நீங்க முன்னேற்றத்தை எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா பெளர்ணமி தினத்துல குலதெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. உங்களுடைய வாழ்க்கையில இப்ப இருக்கிற அந்த விஷயங்கள் தொடர்ந்து நம்மக்கிட்டே இருக்கணும், தொடர்ந்து நிலைச்சிருக்கணும் அப்படின்னு நினைச்சிங்க அப்படின்னா அமாவாசை தினத்துல வழிபட்டால் நல்லது. அதாவது ரொம்ப இன்னும் எளிமையாக சொல்லணும் அப்படின்னா, ஒரு அலுவலகத்தில் இருக்கிறோம், அக்கௌண்டண்ட்டாக இருக்கிறோம். அந்த அக்கௌண்டண்ட்டாக இருக்கிறவர் சீனியர் அக்கௌண்டண்ட்டாவோ சீனியர் மேனேஜராகவோ அக்கௌண்ட் மேனேஜராகவோ மாறணும் அப்படின்னா பெளர்ணமி தினத்தில் போய் நாம் குலதெய்வத்தை வழிபாடு பண்ணலாம். இல்லை எனக்கு இந்த அக்கௌண்டண்ட்டே வந்து திருப்தியாக இருக்குது, இந்த அக்கௌண்டண்ட்டே வந்து எனக்கு போதுமான வருமானத்தை கொடுக்குது, அதனால் இதுவே எனக்கு நினச்சி நினைந்தா போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க அமாவாசை தினத்தில் குலதெய்வத்தை வழிபாடு செய்யலாம். ஆனால் எல்லாருமே பெரும்பாலும் வந்து அடுத்த லெவல் போகிறத தான் யோசிப்போம். யாரும் அதே லெவலில் இருக்கணும்னு தான் நினைக்க மாட்டாங்க. நம்ம அந்த நேரத்தில் நாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இரண்டு முறைகளை நாம் கையாளலாம். இரண்டு முறையுமே பலனை தரக்கூடியது. இதில் மிக மிக முக்கியமான ஒரு விஷயம், இது எல்லாரும் நோட் பண்ணிக்கோங்க. யாரையும் அழித்து விட்டு நாம் வந்து முன்னுக்கு வரணும்னு யாரும் நினைக்கக்கூடாது. குலதெய்வம் கண்டிப்பாக அந்த விஷயத்தை நமக்கு கொடுக்காது. நம்மளுடைய சுய முயற்சியில், நம்மளுடைய சுய பரிசோதனையில தான் நம்ம எல்லாத்தையுமே வந்து மேற்கொண்டு வரணுமே தவிர யாரையும் அழித்து விட்டு அந்த பதவிக்கு நம்ம வரணும் அப்படின்னு நினைச்சோன்னா குலதெய்வம் கண்டிப்பாக நமக்கு உதவாது. அதை எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். அடுத்ததாக இது வந்து மாதம் ஒரு முறை நம்ம போய் வழிபாடு செஞ்சால் நல்லது. வருடத்திற்கு ஒரு முறை, வருடத்திற்கு ஒரு முறை அல்லது இருமுறை, நல்லா தெளிவாக கேட்டுக்கோங்க. வருடத்திற்கு ஒரு முறை அல்லது இருமுறை நாம் வந்து குலதெய்வ வழிபாடை செய்யலாம். சில பேருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த சிட்டிக்குள்ளே இருக்காது கோவில், குலதெய்வம் கொஞ்சம் வெளியில் இருக்கும், ஒரு 50 கிலோமீட்டர் 60 கிலோமீட்டர். அவங்கெல்லாம் மாதத்துக்கு ஒரு முறையோ இல்லை வந்து வருஷத்துக்கு இது வாரத்துக்கு ஒரு முறையோ போக முடியாது. அவங்க வருஷத்துக்கு ஒரு முறை தான் போக முடியும். அப்படி போகக்கூடிய காலகட்டத்தில் எப்படி போகணும் அப்படின்னா, தன்னுடைய உற்றார் உறவினருக்கு தெரியப்படுத்தணும். தெரியப்படுத்தி, இப்போ உதாரணத்திற்கு சொல்கிறேன், நம்மளுடைய சகோதர சகோதரிகள் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு தெரியப்படுத்தி அவங்களையும் அழைச்சிட்டு போகிறது நல்லது. சில பேர் நினைப்பாங்க, எதுக்கடா அவங்களுக்கெல்லாம் சொல்லணும், நம்ம ஒண்டி போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. அது முற்றிலும் தவறு. அவங்களே அழைச்சிட்டு போய் அந்த குலதெய்வத்தை வந்து வணங்கணும் அப்படின்னா ரொம்ப சிறப்பு. இதில் ஒரே ஒரு விஷயம் சொல்லி, என்னுடைய உறவினர் ஒருத்தர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, வருஷா வருஷம் தவறாமல் வந்து பெரியபாளையம் பவானி அம்மனை வந்து தரிசனம் பண்ணுவார். அந்த பவானி அம்மன் கோவிலுக்கு போய் ஆடு வெட்டி கடா வெட்டி பொங்கல் வச்சு எல்லாருக்குமே அந்த கறியெல்லாம் சமைச்சு சாப்பிட்டுட்டு வருவார். அப்படி அவர் பண்ண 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 தான் இன்றைக்கும் அவருடைய குலம் வந்து பார்த்திங்கன்னா, அவருடைய பிள்ளைகள் 6 பிள்ளைகள், அவருக்கு 6 பிள்ளைகளும் நல்ல நிலைமையில இருக்காங்க. அவங்களுக்கும் குழந்தை பிறந்து அவங்களுடைய குழந்தைகளும் இன்னைக்கு நல்ல நிலைமையில இருக்கிறாங்க. இன்னைக்கு அவருக்கு வயசு பார்த்திங்கன்னா 96 வயசாகிறது. இன்னைக்கும் ஒரு ஆக்டிவாக இருக்கிறார் அப்படின்னு சொன்னால் அது குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஆகையினால நாம் வந்து ஒரு விஷயத்தை வந்து கடைப்பிடிக்கிறோம் அப்படின்னா இதை வந்து பயன்படுத்தலாம். ரெண்டாவது, இந்த வருஷா வருஷம் நம்ம வந்து கோவிலுக்கு வருஷா வருஷம் நம்ம வந்து இந்த குலதெய்வ கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னா, அதே போல் அம்மன் கோவிலாக இருந்தாலும் சரி, இல்லை வேற எந்த கோவிலாக இருந்தாலும் வருஷத்துக்கு ஒரு முறை அபிஷேகம் செய்து அவர்களுக்கு என்ன அந்த அபிஷேகம் செய்து படையல் சாற்றுவது, இதெல்லாம் நம்ம செய்யலாம். இப்போ உதாரணத்திற்கு பெண் தெய்வமாக இருந்தால், இப்போ அம்மன் கோவிலாக இருக்கிறது, அம்மன் கோவில் குலதெய்வ கோயிலாக இருக்குன்னா 6 மாதத்திற்கு ஒரு முறை பொங்கல் வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். வருடத்திற்கு ஒரு முறை அபிஷேகம் செய்து வழிபாடு செய்ய வேண்டும். இது எனக்கு என்னுடைய முன்னோர் கற்றுக் கொடுத்தது, நான் உங்களுக்கு சொல்றேன். இதை செய்யணும். பொங்கல் வைத்து வழிபாடு செய்ய வேண்டும், அபிஷேகம் செய்து வழிபாடு செய்ய வேண்டும். அதே போல நம் வீட்டில் என்னென்ன சுபகாரியங்கள் நடக்கிறதோ, இப்போ உதாரணத்திற்கு ஒரு கல்யாண பேச்சை நம்ம எடுக்கிறோம். ஒரு குழந்தைக்கு வந்து ஒரு கல்யாண பேச்சை ஆரம்பிக்கிறோம். ஒரு ஜாதகத்தை கொண்டு போய் நம்ம வந்து ஜோசியக்காரர்கிட்ட எடுத்துகிட்டு போய் கொடுக்குறோம். என்னுடைய பையனுக்கு வந்து பொண்ணு பாருங்க, என்னுடைய மகளுக்கு வந்து மாப்பிள்ளை பாருங்க அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா, முதல்ல குலதெய்வத்தை நினச்சி ஒரு 1 ரூபா காயினை முடி போட்டு, அம்மா தாயே முனீஸ்வரனை தான் ஈஸ்வரனே அப்படின்னு அழைத்து அந்த நான் எடுக்கக்கூடிய இந்த முயற்சி வெற்றிகரமான ஒரு முயற்சியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி குலதெய்வத்தை வேண்டி அந்த முடிச்சை கட்டி போடுவாங்க. முடிச்சை கட்டி அந்த சாமியாரை வச்சுட்டு அடுத்து தான் வந்து அந்த அந்த விஷயங்களை நம்ம தொடங்குறது நல்லது. இது வந்து முதல் முதல் எடுக்க வேண்டிய ஒரு முடிவு. குலதெய்வத்தை நினைக்காம எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம செய்யக்கூடாது. ஆகையினால குலதெய்வத்தினுடைய வழிபாடு என்பது ரொம்ப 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 சிறப்பு. நாம வந்து குலதெய்வத்தினுடைய வழிபாடை நம்ம செய்யணும். அதுதான் நம்மளுடைய என்றைக்குமே நம்மளுடைய குலம் தழைப்பதற்கு ஒரு மிக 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 முக்கியமான காரணம். ஒரே ஒரு விஷயத்தை நான் சொல்லி நிறைவு செய்கிறேன். என்னுடைய உறவினர் ஒருவர் அவருடைய வாழ்க்கையில குலதெய்வத்தினுடைய வழிபாட்டால் அவர் பெற்ற சிறப்புகளை நான் சொல்ல போறேன். என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, அவர் வந்து ரொம்ப தீவிரமான ஒரு ஐயப்ப பக்தர். வருஷா வருஷம் சபரிமலைக்கு போயிடுவார். நம்மளாம் வருஷத்துக்கு ஒரு முறை தான் சபரிமலைக்கு மாலை போடுவோம். அது மாலை போடுறதை பற்றி கேள்விப்பட்டிருக்கோம். அவர் வருஷத்திற்கு 3 முறை சபரிமலைக்கு போயிடுவார். அது எந்த சீசன்ல போவார் அப்படின்றது அவருக்கு தான் தெரியும். அப்படி போயிடுவார். சபரிமலை ஐயப்பனுடைய தீவிர பக்தர் அவர். இடையில இடையில வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பழனி, அதன் பிறகு திருப்பதி, இதெல்லாம் வந்து இந்த கஷேத்திரத்துக்கும் அவர் போயிட்டு வருவார். அப்படி வந்து அவர் வந்து போகிற அந்த நேரத்துல பார்த்தீங்க அப்படின்னா சில காலம் வந்து நடந்து சென்றிருக்கிறார். சென்னையிலிருந்து சபரிமலைக்கு நடந்து பாத யாத்திராவே போயிருக்கிறாங்க. அப்படி போன பாத யாத்திரை மட்டுமே பார்த்தீங்க அப்படின்னா 25 வருடங்களை கடந்திருக்கு. பாத யாத்திரை நடந்து போனது மட்டுமே, வேன்ல போவோம் பஸ்ல போவோம் அப்படி கிடையாது. நடந்து போனது 25 வருடங்கள் கடந்திருக்கிறது. 40 வருடங்களாக வந்து அவர் வந்து சபரிமலை ஐயப்பனுடைய தீவிர பக்தர். 40 வருடங்களாக சபரிமலை ஐயப்பன் கோவிலுக்கு போயிட்டு வர்றார். அப்படிப்பட்ட அவருக்கு பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே வந்து கைகூடி இருக்கு. அவர் வந்து ஒரு சொந்த வீட்டில் வந்து போய் உக்காந்துருக்காரு. ஒரு சாதாரண தொழிலாளி தான், ஒரு தச்சு தொழிலாளி அவர், கார்பெண்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சாதாரண தொழிலாளி தான். அதில் என்ன வருமானம் வருதோ அதை வச்சு அவர் வந்து அவருடைய குடும்பத்தை நடத்தியிருக்காரு. இறைவனுடைய அருளும் சேர்ந்துருக்கு அவருக்கு. அதனால வந்து அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா ஒரு சொந்த வீட்டில் அவர் குடியேறிட்டார். அடுத்ததாக அவருடைய மூத்த மகன் அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறார். அவருடைய மகள் நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்து அவரும் நல்ல ஒரு ஸ்தானத்துல இருக்கிறாங்க. அவருடைய இளைய மகனுக்கு திருமணம் செஞ்சிருக்கிறாரு. இளைய மகனுக்கு திருமணம் செஞ்சு அந்த இளைய மகனுக்கு தான் குழந்தை பேர் இல்லாம இருந்திருக்கு.
இது வந்து ரொம்ப வந்து அவரை வந்து கஷ்டப்படுத்திடுச்சு. காரணம், இவ்வளவு கோவிலுக்கு நம்ம போயிருக்கிறோம், இவ்வளோ பூஜைகள் செய்திருக்கோம், இவ்வளோ இது பண்ணியிருக்கோம், அப்படி இருந்து நமக்கு வந்து இந்த ஒரு நிலை ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி, சரி ஏதோ விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் கையில் அவர் ஒப்படைச்சிருக்கிறாரு. தொடர்ந்து அவருடைய பூஜைகளை அவர் விடலை. கடவுள் மேலே கோபம் பண்ணிட்டு நான் கும்பிட மாட்டேன் அப்படின்னா சொல்லாமல் இல்லை, நல்லபடியாக கும்பிட்டுட்டு தான் இருக்கார். இறைவனிடத்துல இது எல்லாமே வந்து முறையிட்டு இறைவனிடத்துல வேண்டி கேட்டுக்கிட்டு எல்லாமே பண்ணியிருக்கிறாரு. பண்ணும் பொழுது அப்படி பண்ணியிருக்கும் பொழுது ஒரு முறை அவருடைய உறவினரை சந்திக்கிறாங்க. ரொம்ப நாள் கழிச்சு அவருடைய உறவினரை சந்திக்கிறார். அவர் உறவினரை சந்திக்கும் பொழுது எல்லாம் பேசிட்டு இருக்கும் பொழுது அப்போ வந்து உன்னுடைய குலதெய்வத்துக்கு போய் நீ வேண்டிக்கிறது தானே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படியா, குலதெய்வம் தானே, நான் போயிட்டு தானே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சென்னையில் இருக்க ஒரு பிரபலமான ஒரு கோவிலை வந்து சொல்லியிருக்காரு. அதற்கு அந்த உறவினர் சொல்லியிருக்காரு, இல்லை இல்லை, அந்த கோவில் நம்மளுடைய குலதெய்வம் கிடையாது, நம்மளுடைய குலதெய்வம் வேற ஒரு இடத்துல இருக்குன்னு சொல்லிட்டு அவர் வந்து அந்த குலதெய்வத்தை வந்து இவருக்கு காமிச்சிருக்கிறாங்க. அதுவும் சென்னையில தான் இருக்குது. ஆனால் கொஞ்சம் வந்து அந்த இடத்துல வந்து இன்டீரியராக இருக்குது. சென்னையிலேருந்து கொஞ்சம் இன்டீரியராக இருக்குது, கொஞ்சம் உள்ளே இருக்குது. பேருந்து வசதிகள்லாம் அவ்வளோவா கிடையாது, போக்குவரத்து வசதிகள் அவ்வளோவா கிடையாது. அந்த கோவிலை இவர் காமிச்சிருக்கிறாரு. இவங்க போய் அந்த கோவிலில் போய் சாமியை வேண்டிட்டு, ஓகே இதுதான் நம்மளுடைய குலதெய்வம் போல இருக்கு அப்படின்னு சொல்லி சாமியை வேண்டிக்கிட்டு அந்த குலதெய்வத்துக்கு என்னென்ன செய்யணுமோ செஞ்சுருக்காங்க. அந்த என்ன பூஜை பண்ணணுமோ பண்ணியிருக்காங்க. எல்லாமே பண்ணி முடித்த அவங்களுக்கு ஒரு 3 மாசத்துல ரிசல்ட் கிடைச்சிருக்குங்க. அவருடைய இளைய மருமகள் 3 மாத கர்ப்பிணியாக கருவுற்று இருக்கிறார். இதை பாருங்க, எப்படி ஒரு விஷயம் இவ்வளோ நாள் வந்து அவருக்கு தெரியல. அந்த குலதெய்வத்தினுடைய வழிபாடை நம்ம இப்போதான் அதோடைய மகத்துவத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். கருவுற்று இருக்கிறார், அப்படி ஆயிடுச்சு. இதை கேள்விப்பட்டு அவர் வந்து அந்த பெண்ணுக்கு வளைகாப்பு செய்யும் பொழுது எத்தனை பேருக்குமே, அத்தனை சொந்த பந்தங்களுக்குமே அவர் சொல்லி செஞ்சார். அத்தனை பேருமே சந்தோஷப்பட்டாங்க. முதல்ல அவங்க சந்தோஷப்பட்ட விஷயமே வந்து பரவாயில்ல அப்படின்னு சொல்லி அத்தனை பேருமே சந்தோஷப்பட்டோம். அதன் பிறகு அழகான ஆண் குழந்தை பிறந்தது. அவங்களுக்கு ஆண் குழந்தை பிறந்தது. ஸோ குழந்தை பேரை கொடுத்தது குலதெய்வம் தான் அப்படின்றது நமக்கு தெரியுது. இன்னொரு விஷயத்தை நான் சொல்கிறேன், என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, குழந்தை பேர் இல்லாமல் 10 வருஷம் அவங்க கஷ்டப்பட்டாங்க. ஆனால் முதல் குழந்தை வந்த அடுத்த 2வது வருஷத்துல இன்னொரு குழந்தையும் அவங்களுக்கு கிடைச்சிருச்சு. ஸோ அடுத்தடுத்த குழந்தை பேர் கிடைச்சிச்சு. ரெண்டுமே ஆண் குழந்தைகள் தான் இன்னைக்கு. அதனால ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோ ஆனால் சீரும் சிறப்புமாக இருக்கிறார்கள். ஸோ இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, ஒரு குலதெய்வம் என்பது வழிபாடு எவ்வளவு சிறந்தது, எவ்வளவு மிக முக்கியமானது என்பது நமக்கு தெரிகிறது. ஆகவே குலதெய்வ வழிபாடை நாம் மேற்கொள்வோம், தொடர்ந்து வெற்றி பெறுவோம். எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்வோம். நன்றி, வணக்கம்.